VETRI Vasanth மற்றும் VAISHNAVI SUNDAR இந்த ஜோடிக்கு ரீசெண்டாக தான் என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சது. கையோட பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு தயாராகிட்டாங்க. அவங்களோட சங்கீத் செரமனி ஃபங்க்ஷன் நேற்று ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சுது. இதில் வெற்றி வசந்த் மற்றும் வைஷ்ணவி ரெண்டு பேருமே ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப சிம்பிள் ட்ரெஸ்ஸிங்ஸ்லேருந்து ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வச்சு ரொம்ப அழகாக அவங்களோட சங்கீத் செரமனி ஃபங்க்ஷன் இருந்தது. அதில் அழகான ஃபோட்டோ ஷூட்ஸ்லாமும் எடுத்திருந்தாங்க. இந்த வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அவங்களோட ஹால்டி செரமனி ஃபங்க்ஷனும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அழகாக வந்து சிம்பிளாக இதுலேயும் மேக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லோ கலர் அட்டையில் பயங்கர அழகாக இருந்தாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த கொற்ற மழையிலையும் பார்த்தீங்கன்னா அழகான ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க கூட பொன்னி சீரியலில் கூட நடிக்கிறவர் தான் வந்து ஆக்டர் சபரி. ஸோ அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் போல். அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லையுமே அவங்க கூட இருந்து அவங்கள ரொம்பவே கலாய்ச்சிட்டு அவங்கள ரொம்ப ஹாப்பி படுத்திட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு ஃபன் மூமெண்ட்ஸாக பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கும்போதும் அவர் வந்து சும்மா இல்லை, பின்னாடியே ஃபன் பண்ணிட்டு இருந்தார். கவுண்டமணி சார் டைலாக்லாம் இது பண்ணிவிட்டு அவங்களும் ஃபோட்டோ ஷூட் எடுக்க விடாமல் அந்த அளவுக்கு வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது எப்பயுமே ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான் எல்லா கல்யாணத்துலையும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சபரி வந்து வைஷ்ணவிட்ட பயங்கர அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. வெற்றி வசந்தோட ஹால்டி பற்றி இன்னும் நமக்கு தெரிய வரல. வைஷ்ணவி சுந்தரோட ஹால்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. கையோட அழகாக அவங்களோட மெஹந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வைஷ்ணவி சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிஸ்டர் ரோலில் தான் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ரெண்டு சீரியல் நடிச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபீமேல் லீடாக பொன்னி சீரியலில் கிடச்சிது. ஸோ அவங்களுக்கு இது கிடைச்ச வாய்ப்பு எந்த அளவுக்கோ அவங்க லைஃப்பில் மொமெண்ட்டே சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து வெற்றியை மீட் பண்ணி வெற்றி ஒரு கெஸ்ட் ரோலில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப் பார்ட்னரே ஆக போகிறது உண்மையாலுமே ஒரு சர்ப்ரைசிங் தான். இவங்க ரெண்டு பேர் லைஃப்லையுமே அது கண்டிப்பாக ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாகவே இருக்கும். அந்த சீரியல் ஒரு மெமரபுளாக கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த க்யூட்டான ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இவங்களோட மேரேஜ் வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive update and video please subscribe our channel.